ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினம் ஒரு பாசுரம். நாலாயிர திவ்ய பிரபந்தம் இருபதாவது பாசுரம். பெரியாழ்வார் அருளிச் செய்த பெரியாழ்வார் திருமொழி முதற் பத்து முதற் திருமொழி வண்ணமாடங்கள் பாசுரம் எட்டு. பத்து நாளும் கடந்த இரண்டானால் எத்திசையும் சயமரம் கோடித்து, பத்து நாளும் கடந்த இரண்டானால் எத்திசையும் சயமரம் கோடித்து, மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனராயரே. மத்த மாமலை தாங்கிய மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனராயரே. பகவான் கிருஷ்ணர் அவதரித்து எவ்வளோ நாளாகியிருக்கு, என்ன ஏதுங்கிறதெல்லாம் இது வரைக்கும் ஆழ்வார் எங்கேயுமே குறிப்பிடாமல் இருந்திருந்தார் இல்லையா? இப்போ அதை பற்றி தான் இந்த எட்டாவது பாசுரத்தில் அருளி செய்திருக்கிறாரு. இப்போ பகவான் கிருஷ்ணர் அவதரித்து பத்து நாட்கள் கடந்து விட்டதான். இன்னும் இரண்டு நாட்களில் பகவானுக்கு பெயர் சூட்டு விழா நடைபெற போகுதான். அதை தான் முதல் வரியில் ஆழ்வார் அருளி செய்திருக்கிறார். பத்து நாளும் கடந்த இரண்டானால் எத்திசையும் சயமரம் கோடித்து, அதாவது பத்து நாள் கடந்துருச்சு, இன்னும் இரண்டு நாளில் எம்பெருமானுக்கு நாமகரணம் என்று சொல்லக்கூடிய பெயர் சூட்டு விழா நடைபெற போகுது. அதற்காக வேண்டி ஆயர்பாடியிலே இருக்கக்கூடிய எந்த திசையில் திரும்பினாலும் ஒரே விழாக்கோலமாக இருக்குதான். எங்கே பார்த்தாலும் மாவிலை தோரணமா தோரணம் கட்டி விழாக்கோலம் போல எத்திசையிலுமே ஏற்பாடு பண்ணியிருக்கிறார்களாம். அது மட்டும் இல்லாமல் பெருமாள் தன்னுடைய கூர்மாவதாரம் எடுக்கும்போது மந்திரமலை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெரிய மலை, அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் இடையே மூண்ட பிரச்சனையில் அந்த தேவர்களை காப்பதற்காக, தேவர்களுக்கு அமிர்தத்தை அளித்து அவர்களுடைய வாழ்வை மீட்டு கொடுப்பதற்காக ஒரு மந்திர மலையை மத்தாக வைத்து வாசுகி பாம்பை கயிறாக திரித்து பாற்கடலிலே கடையிறாங்க. அப்படி கடையும் போது அந்த மந்திரமலை சாய்ந்து விடுகிறது. அப்போ அந்த மந்திரமலையை தாங்கி பிடிப்பதற்காக கூர்மாவதாரம் எடுத்து அந்த மந்திரமலையை தன்னுடைய முதுகிலே சாய்ந்து பிடித்து கொண்டிருக்கிறார். அப்போ வாசுகி பாம்பு எவ்வளோ பெரிய பாம்பு, மந்திர மலை அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய மலை. அவ்வளோ பெரிய மலையை தன்னுடைய முதுகில் தாங்கணும்னா அந்த ஆமை எவ்வளோ பெரிய ஆமையாக இருக்கணும். அப்போ அவ்வளோ பெரிய உருவம் கொண்ட ஒரு திருவவதாரம் எடுத்திருக்கக்கூடிய பகவான் விஷ்ணு. அதைத்தான் மத்த மாமலை தாங்கிய மைந்தனை, அப்பேற்பட்ட பகவான் இங்கே சின்ன குழந்தையாக திருவவதாரம் பண்ணியிருக்கிறானா. ஆழ்வார் சொல்றார் பாருங்க, இவ்வளோ பெரிய மலையையே தாங்கிய பெருமாள் இங்கே சின்ன பிஞ்சு குழந்தையா திருவவதாரம் செய்திருக்கிறாரு. அந்த குழந்தையை காண வந்த ஆயர்பாடி மக்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க அப்படின்னா, தங்களுடைய தோள் மேலையும் கை மேலையும் எடுத்து வைத்து கொஞ்சி விளையாடுகிறார்களாம். ஏன்னா குழந்தை பார்க்க வந்தால் அது ஒரு காட்சி பொருள் கிடையாது இல்லை. அப்படியே குழந்தைய பார்த்தோமா தூரத்துல இருந்து ஆ குழந்தை இப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கண்ணால் பார்த்துட்டு மட்டும் போகிறது இல்லை இல்லையா. இப்போ குழந்தை அப்படின்னா பார்க்கணும், கையெல்லாம் எடுத்து கொஞ்சணும். அப்போ அந்த மாதிரி தான் பகவான் கிருஷ்ணரை பார்க்க வந்த ஆயர்குல பெண்கள் எல்லோரும் தன் கைகளிலும் தோள்களிலும் குழந்தையை எடுத்து வைத்து கொண்டு கொஞ்சுவதாக ஆழ்வார் இந்த பாசுரத்திலே அருளி செய்திருக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.